Hi viewers, இப்போ நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சேலத்தோட ஒரு ஹார்ட் ஆஃப் ஒரு பிளேஸ் தான் நின்னுட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கே தெரியும் நான் எங்க நின்னுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. நம்ம சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் தான். இங்க இருந்து தான் எல்லா மாவட்டங்களுக்கும் போறதுக்கான பேருந்துகள் கிடைக்குது. ஸோ நம்மளோட Nisha City Developers and Builders வழங்கக்கூடிய வீட்டு மனைகள் ஸோ இங்க இருந்து தான் நம்ம போக போறோம். ஸோ மெயினான இடம் இதுதான். ஸோ எனக்கு பின்னாடி பாருங்க, எவ்வளவு சூப்பரா ஒரு ஐகானிக்கான ஒரு போர்டோட நான் நின்னுட்டு இருக்கேன். ஸோ நம்மளோட நிஷா சிட்டி டெவலப்பர்ஸ் அண்ட் பில்டர்ஸ்ல நிறைய வீட்டு மனைகள் இருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம தொடர்ந்து போய் பார்த்துக்கிட்டே வரலாம். உங்களுக்கு நிறைய தகவல்கள் நான் சொல்றதுக்கு உங்க கூடயே வரப்போறேன். கண்டிப்பா வாங்க. ஸோ இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சு ரோடு. அதாவது உங்களுக்கு எங்க பின்னாடியே தெரியும் எவ்வளவு பரபரப்பா எவ்வளவு சவுண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட Nisha City Developers and Builders நிறுவனம் வழங்கக்கூடிய வீட்டு மனைக்கு போற வழி இதுதாங்க. நம்ம சேலம் டு சென்னை போற வழியிலயும் இடம் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி மகுடஞ்சாவடி போற வழியிலயும் இடம் இருக்கு. அதே நான் நின்னுட்டு இருக்கேன். சோ நம்மளோட Nisha City Developers and Builders நிறுவனம் வழங்கக்கூடிய வீட்டு மனைக்கு நீங்க இங்க இருந்து எந்த பக்கம் வேணாலும் போலாங்க. சோ மூன்று பக்கமும் நம்மளோட இடம் தான் அப்படின்ற மாதிரி அவ்வளவு சூப்பரா நம்மளோட Nisha City Developers and Builders உங்களுக்கான வீட்டு மனைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நெக்ஸ்ட் நிறைய காலேஜஸ் இருக்கு, நிறைய லேண்ட்மார்க்ஸ் இருக்கு. ஒவ்வொன்றா நம்ம வியூ பண்ணிட்டே போகலாம். நம்மளோட சைட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதை பத்தி எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
Love, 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 love. Love, love, love. Love, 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 love. Love, love.
நம்மளுடைய கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜ்ல தாங்க நின்னுட்டு இருக்கோம். ஸோ மெயினான இடத்துல சூப்பரான ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னா நம்மளோட நிஷா சிட்டி டெவலப்பர்ஸ் அண்ட் பில்டர்ஸ்க்கு நீங்க வரலாம். நம்மளோட கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜ் பார்த்திருந்தீங்க. ஸோ அங்க இருந்து அடுத்த ஒரு கல்வி நிறுவனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பெரியார் யூனிவர்சிட்டி தான். ஸோ நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா நிறைய கல்வி நிறுவனங்கள் நம்மளுடைய வீட்டு மனைக்கு போற வழியில லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கல்வி நிறுவனமா தான் இருக்கு. ஸோ பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து இங்க பயிலக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம் தான். ஸோ நம்மளுடைய Nisha City Developers and Builders பெருமையோடு வழங்கக்கூடிய நிஷா ஃபிளை சிட்டி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து சரியா கொஞ்சம் தூரத்துல தான் நம்மளுடைய சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ அடுத்து இன்னும் நிறைய லேண்ட்மார்க்ஸ் இருக்கு, ஒவ்வொன்றா பார்த்துட்டே போலாம் வாங்க.
So நம்ம எல்லாருமே ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னா ஒரு காலேஜ் பக்கத்துல இருக்கா, ஒரு ஸ்கூல் பக்கத்துல இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம ஒரு வீட்டு மனை வாங்குவோம். ஸோ நம்மளோட Nisha City Developers and Builders பெருமையோடு வழங்கக்கூடிய நிஷா ஃபிளை சிட்டி. ஸோ இங்க இருந்து குறைந்த மணி நேரத்திலே நம்மளுடைய சைட்டுக்கு நீங்க ரீச் பண்ணிடலாம். பாருங்க, எனக்கு பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னாலே தெரியும், நான் இப்ப பெரியார் யூனிவர்சிட்டி கிட்ட தான் நின்னுட்டு இருக்கேன். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பயிலக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம். நம்மளோட சைட் இங்க இருந்து கொஞ்சம் நேரத்துல நம்ம ரீச் பண்ணிடலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம தொடர்ந்து பேசிட்டே போலாம். நம்ம சைட்டுக்குள்ள போய் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அரங்கம் அதிரட்டுமே.
ஸோ எனக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நான் இப்போ எங்க நின்னுட்டு இருக்கேன்னா ஓமலூர் டோல்கேட் கிட்ட தாங்க நின்னுட்டு இருக்கேன். ஸோ எல்லா லாரி பஸ் எல்லாமே ஊருக்குள்ள போகணும் அப்படின்னா இந்த டோல்கேட்டை தாண்டி தான் போகணும். ஸோ அவ்வளோ ஒரு மெயினான ஒரு ரீச்சான ஒரு இடம். ஸோ இந்த டோல்கேட்ல இருந்து கரெக்டா சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் தூரத்துல நம்மளுடைய சைட் லொகேட் ஆயிருக்கு. இந்த ஓமலூர் டோல்கேட்ல இருந்து தான் நம்ம நிறைய ஊர்களுக்கு போறதுக்கான போக்குவரத்து வழித்தடமா இதுதான் மெயினா இருக்குங்க. இங்க இருந்து கொஞ்ச தூரத்துல நம்மளோட சைட் இருக்கு. போறதுக்கு முன்னாடி நிறைய ஆஃபர்ஸ் பத்தி எல்லா தகவலும் பேசிட்டே போலாம் வாங்க.
It's a rockstar, it's a rockstar, mother superstar. அரங்கம் அதிரட்டுமே.
ஸோ இப்போ நான் எங்க நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தீரஜ்லால் காலேஜ். அதே மாதிரி இங்க இருந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ மாணவர்கள் வந்து கல்வி பயின்று வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் இப்ப பணியாற்றிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட தீரஜ்லால் காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் நம்மளோட Nisha City Developers and Builders நிறுவனம் வழங்கக்கூடிய நிஷா ஃபிளை சிட்டி லொகேட் ஆயிருக்கு. ஸோ வர வழியில பாத்தீங்கன்னா A V S Arts and Science College பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான லேண்ட்மார்க் ஐடென்டிஃபை பண்ற மாதிரியான கல்வி நிறுவனங்கள் எல்லாமே நம்மளுடைய லேண்டுக்கு வர வழியில லொகேட் ஆயிருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு தான் போக போறோம், நம்ம சைட்டுக்கு தான் போக போறோம். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டே இருந்தேன். நெக்ஸ்ட் நம்மளுடைய சைட்டுக்கு போயிட்டு சைட்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு சொல்றேன், வாங்க போலாம். ஸோ இப்போ நான் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு பேக் சைட்ல பார்த்தா உங்களுக்கு தெரியும் நம்மளோட சேலம் ஏர்போர்ட். நம்ம சேலமா அப்படிங்கிற அளவுக்கு ஏர்போர்ட் இன்னைக்கு பயங்கர டெவலப்மெண்ட் ஆயிருக்குங்க. ஸோ நம்ம சேலம் ஏர்போர்ட்ல இருந்து சென்னை, பெங்களூர்னு சொல்லிட்டு எல்லா இடங்களையுமே பிளைட் வந்து இப்போ மூவ் ஆன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு ஏர்போர்ட்டுக்கு நியரஸ்ட்ல தான் நம்மளுடைய Nisha City Developers and Builders வழங்கக்கூடிய நிஷா ஃபிளை சிட்டி. ஸோ இங்க இருந்து சிறிது தூரத்துல தான் நம்மளுடைய சைட் லொகேட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பா வாங்க, நம்ம சைட்குள்ள போயிட்டு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணிருக்காங்க, ஸோ என்னென்ன வசதிகள் இருக்கு, என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு, எல்லாமே நம்ம பத்தி பேசலாம் வாங்க. ஸோ நம்மளோட சைட்டுக்கு நம்ம ரீச் பண்ணிட்டோங்க. இங்க இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் நம்மளோட சைட் லொகேட் ஆயிருக்கு, நிஷா ஃபிளை சிட்டி. ஸோ பாருங்க, மெயின் ஹைவேஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்லயே பாருங்க நம்மளுடைய நிஷா ஹைவே சிட்டி சூப்பரா லொகேட் ஆயிருக்கு.
அதாவது ஹைவேவை ஒட்டியே உங்களுக்கு சைட்டு. நீங்க வரும்போதே பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு காலேஜும் நம்ம பார்த்தோம், முக்கியமான ஒவ்வொரு ஐகானிக்கான பிளேசஸையும் நம்ம வந்து விசிட் பண்ணிட்டே வந்துட்டே இருந்தோம். ஸோ இப்போ நான் எங்க நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட Nisha City Developers and Builders வழங்கக்கூடிய நிஷா ஃபிளை சிட்டி. ஸோ இங்க இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்மளோட சைட்டை நம்ம ரீச் பண்ணிடலாம். நம்ம சைட்டுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் பண்ணிருக்கோங்கிறது எல்லாமே உள்ள போய் நம்ம பார்க்க போறோம். என் கூட நீங்களும் வாங்க, உள்ள போலாம். இப்ப நான் எங்க நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட Nisha City Developers and Builders வழங்கக்கூடிய நிஷா ஃபிளை சிட்டில தாங்க இருக்கு. பாருங்க, எவ்வளவு அகலமான தார்ச்சாலை வசதியோட அப்ரூவ்டு பிளாட்டா உங்களுக்கு கொடுக்குறோம். டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டோட ஒவ்வொரு வீட்டு மனையுமே அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகளா தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
உள்ளே போய் எடுத்து சொல்லுங்க.
உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல அகலமான தார்ச்சாலை வசதி.
ஏ
ஸோ இபி ஃபேசிங் பாருங்க, நான் ஒவ்வொரு டைமும் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். ஸோ இபி லைன் பாருங்க, எவ்வளவு அழகா உங்களுக்கு த்ரீ ஃபேசிங் இபி கனெக்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். பிளஸ் உங்களுக்கு கருங்கல்லால் கட்டப்பட்ட ட்ரைனேஜ் வசதி பண்ணிருக்காங்க. ஸோ சுத்தி உங்களுக்கு குடியிருப்புகளுக்கு மத்தியில தான் நம்மளுடைய லே அவுட் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க எங்க பாத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கே நல்லாவே தெரியும், குடியிருப்புகளுக்கு மத்தியில ஒரு சூப்பரான இடம், அது உங்களுக்கு அப்ரூவ்டு பிளாட்டா. ஸோ நம்மளோட நிஷா ஃபிளை சிட்டி ரொம்பவே சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா இங்க லொகேட் ஆயிருக்கு. இங்க வந்தீங்க அப்படின்னா நீங்க எல்லா ஃபெசிலிட்டிஸையும் நீங்க நேர்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணிருக்காங்க, என்னென்ன ஆஃபர் இருக்கு அப்படிங்கறது எல்லாமே நீங்க நேர்ல வரும்போது உங்களுக்கு நாங்க எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியா இருக்கோம். இன்னும் சைட்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு, உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்மளுடைய லே அவுட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரோட் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிருக்கோம், இபி ஃபெசிலிட்டிஸ் பண்ணிருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு பிளாட்ஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அவ்வளோ அழகா உங்களுக்கு நம்ம பிரிச்சு கொடுத்துருக்கோம்.
ம் அப்பப்போ ஏன்னா அசிங்கமாக இருந்ததில்ல, அப்பப்போ கட் பண்ணிட்டே தான் இருக்கும்.
நீங்க என்ன திசைகள், அதாவது எந்த டைரக்ஷனை நீங்க கேக்குறீங்களோ அந்த டைரக்ஷனை நீங்க எடுத்துக்க முடியும்.
ஒரு ஒன் ஒன்றும் இல்லை, ஒரு டூ மந்த்து ஒன் மந்த்து ஒன் டைம் பண்ணிட்டு.
கார்னர் பிளாட் வேணாலும் எடுத்துக்கலாம், ஈஸ்ட் ஃபேசிங்ல வேணாலும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது முழுக்க முழுக்க உங்களுக்கு கிரைய செலவு நம்மளுடைய கம்பெனியில உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சைட்டுக்குள்ள ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னா ஒரு குடியிருக்கிறதுக்கு என்னங்க வேணும், முக்கியமான விஷயங்கள் அத்தனையுமே நம்மளுடைய Nisha City Developers and Builders ரொம்பவே அழகா நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம்.
நம்பர்ஸ் இன்னும் போடலையா? ம் கிளியரா இல்லை.
திருப்பி இபி கனெக்ஷனா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸா இருந்தாலும் சரி, ரோடு நல்ல அகலமான தார் சாலை நாற்பதுக்கு முப்பதுக்கு நல்ல சூப்பரான ஒரு இதுல உங்களுக்கு ரோட் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கோம்.
அப்படியா? நம்பர் எதுவும் போடல.
சுத்தி குடியிருக்காங்கங்க, நமக்கு அதானங்க வேணும், நம்ம கூப்பிட்டா பக்கத்துல குரல் கேட்கணும்.
என் பையனுக்கா?
சோ அப்ப குடியிருப்புகளுக்கு மத்தியில அவ்வளவு அற்புதமான ஒரு வீட்டு மனை தான் கொடுத்துருக்கோம்.
ம் தாங்க.
அதே மாதிரி இங்க தண்ணி பாருங்க, ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இண்டிவிஜுவலா உங்களுக்கு பைப் லைன் கனெக்ஷன் நாங்க எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஹலோ, ம் சொல்லுங்கள்.
சோ ஒவ்வொரு பிளாட்டுக்குமே இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி பர்பஸ் பக்காவா இருக்கும்.
ஆமாங்க, சொல்லுங்கள்.
ஒரு லேண்ட் வாங்கி நீங்க வீடு கட்டும் போது பயப்படவே வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸ் ரொம்ப பக்காவா நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் போட்டு போகிறேன். எதுக்குங்க உங்களுக்கு வேணும்?
அது மட்டும் இல்லைங்க, நீங்க வீடு கட்டுற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம வீடு கட்டக்கூடியவங்களுக்கு நம்மளோட சைட்ல லே அவுட் வாங்கி வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம சைட்ல இருந்து உங்களுக்கு இபி கனெக்ஷன் நாங்களே எடுத்து கொடுக்குறோம்.
நிஷா டிவியில் போடுறது உங்களுக்கு கொடுக்கணுமா? இப்போ இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பர் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கோம்.
ஸோ சரிங்க, பைப்ல தண்ணி வருதா இல்லையா அப்படின்றத செக் பண்ணி காமிச்சிருங்க.
வந்து உங்கள் வீடு எங்கன்னு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா?
நீங்க சொல்றது எனக்கு கேக்குது.
நாங்கள் டவர் லைன் வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்க செக் பண்ணிட்டு இருக்கோம்.
வாங்க அடுத்து நம்ம பைப் லைன் கிட்ட நம்ம போயிடலாம்.
இப்போ இதே இறக்கிட்டாங்களா?
ஸோ பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்மளுடைய சைட்ல பைப் லைன் ஃபெசிலிட்டிஸோட வாட்டர் டேங்க்கும் நாங்க சேர்ந்து உங்களுக்கு கட்டி கொடுத்துருக்கோம்.
எல்லாமே இருக்குது, ஒரு ஒயர் போட்டு கொடுத்தா போதும்.
ஸோ காமனா போர் போட்டு உங்களுக்கு போர்ல தண்ணி வருது.
அப்போ எப்படி ஒயர்லாம் போகுது?
ஸோ நீங்க வேணும் அப்படின்னா இண்டிவிஜுவலா நீங்க செப்பரேட்டா போர் போட்டுக்கலாம்.
ஆ
ஸோ நாம வந்து நம்மளோட நிஷா சிட்டி டெவலப்பர்ஸ் அண்ட் பில்டர்ஸ்ல லேண்ட் வாங்கக்கூடியவங்களுக்காகவே நாங்க காமனா பாத்தீங்கன்னா போர் போட்டு கொடுத்துருக்கோம். வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க எப்ப பைப்பை திறந்தாலும் பைப்ல எப்பனாலும் உங்களுக்கு தண்ணி வருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு தண்ணி வர மாதிரி அவ்வளவு சூப்பரா நாங்க வாட்டர் கனெக்ஷன் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பா நம்மளுடைய Nisha city developers and builders ஆஃபீஸை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கான லே அவுட் எல்லாமே பாருங்க. ஏன்னா குறைந்த விலையில ஒரு சூப்பரான தரமான ஒரு வீட்டு மனையை நம்ம கொடுத்துருக்கோம்.
வெளில நம்ம காம்பவுண்டுக்கு வெளியே அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோமா?
கைராசியான நிறுவனத்துல ஒரு நல்ல ஒரு வீட்டு மனை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சோ உடனே கிளம்பி வாங்க நம்மளோட நிஷா சிட்டி டெவலப்பர்ஸ் அண்ட் பில்டர்ஸ்க்கு.
இல்லைன்னா காம்பவுண்டே போட்டுடலாம்.